Hello viewers, Baakiyalakshmi new promo madam post வந்துக்குதுன்றாங்க. D செல்லியா என்னன்னு போய் பாருன்னுவாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டு இது மாதிரி கோர்ட்டுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க அப்படின்னுவாங்க. அம்மா அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே டேடி மேலே, சாப்பாட்டில் இது மாதிரி வந்து கலந்துருக்காங்கன்ட்டு மறுபடியும் கோர்ட் ஹியரிங் வர சொல்லியிருக்காங்க. பாக்கியா நீ அந்த கேஸ் அப்போவே இது பண்ணியா, என்ன பண்ணி வச்சிருக்க நீன்னுவாங்க. அத்தை நான் ஒன்றும் தப்பான ஒரு இதில் போல அத்தை, நான் கரெக்டாக தான் இது பண்ணி வச்சிருக்கேன். உங்கள் புள்ள பண்ணது தப்பு, அதனால தான் நான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அதுக்கு ஹியரிங் வர சொல்லியிருக்காங்க, போய் தான் ஆகணும். அப்போ என் பையனை இது மாதிரி பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டியா? உடம்பு சரியில்லாதவன் உடம்பு சரியில்லாதவங்கன்னா என்ன அத்தை, வரத்தில் கூட உடம்பு சரியில்லைன்றதுக்கு என்ன அத்தை பேருன்னுவாங்க. அப்போ அம்மா பாக்கியாவை நான் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கமா, நான் ஹியரிங்கு போகிறேன் அப்படின்ட்டு கோபியே சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்புறம் கோர்ட் ஹியரிங்க்கு கோபி, ராதிகா, பாக்கியெல்லாம் போகிறாங்க. ராதிகா அங்கே ஃபீலிங்கோட பாக்கியாவை பார்க்குறாங்க. அப்புறமா பாக்கியலட்சுமி வாங்க அப்படின்னு வாங்க. அப்புறம் என்ன விஷயத்துக்காக இங்கே வந்திருக்கீங்க, சாப்பாட்டில் இது மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தானே நீங்கள் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, என்ன விஷயன்றதை டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு ஜட்ஜு கேட்குறாங்க. கோபி ஒரு பக்கம் ரொம்பவே பயந்து போய் தான் இருப்பாங்க. பாக்கியா வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் ராதிகாவுக்கும் கவலையாக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.